தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. உந்தனுக்கே ஊழியம் செய்ய தந்தேன் என்னை தாங்கியருளும். தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. ஒன்றுமில்லை நானையா உம்மாலன்றி ஒன்றும் செய்ய. அன்று சீசர் அளித்த ஆவியால் இன்றே அடி என்னை நிரப்பும். தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. பிதாவே, எங்களோடு பேசுங்கப்பா, தாழ்த்துகிறோம். அடிமை மறைத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து,
உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து
உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாய் இருந்து, இருபத்தி ஒன்பது, அஸ்திவாரம் போட்ட பின்பு
அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமற் போனால், பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம்
முடிக்க திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனால் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு.
அதை கட்டி
ஒருத்தர் வாசிங்க அப்படின்னா தெளிவாக இருக்கும்.
அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று
அது கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானான்.
இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானானால்.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே, ரெண்டாயிரத்துக்கு மேலே நினைக்கிறேன், நான் வந்து ஒரு கனவு கண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நாங்கள் இந்த வீடு கட்டி பால் காய்ச்சோம், செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி. அதுக்கு பிறகு தொடர்ந்து நம்முடைய ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு வெளியே. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து அது ரெண்டாயிரத்தி ரெண்டு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அப்படி கிட்டக்க இருக்கும் ஏறக்குறைய. அப்போ நம்ம ப்ரேயர் மீட்டிங் வந்து ஒரே நாள் ரெண்டு வீட்டில் ப்ரேயர் வச்சுருப்போம், ஞாபகம் இருக்கா? ஒரு வீட்டில் முடிச்சுட்டு உடனே இன்னொரு வீட்டுக்கும் காட்டேஜ் மீட்டிங். அப்படி இருந்த நாட்கள் நாட்களில் நல்ல ஒரு ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு அப்படின்னா, பெரிய ஒரு அண்டா, பித்தளை அண்டா, ரொம்ப பெரிய ஒரு அண்டா. அந்த அண்டா நிறைய சாப்பாடு இருக்குது, அதில் ஒரு கரண்டி இருக்குது. நீங்கள் எல்லாமே இருக்கீங்க, எல்லாருமே தட்டு வச்சுருக்கீங்க. நான் அந்த தட்டில் சாப்பாடு அள்ளி வச்சிட்ருக்கேன். எல்லாருக்குமே எல்லாருக்கும் கரெக்டாக என்ன செய்யுது, சாப்பாடு இருக்குது. எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தாச்சு, எல்லாம் சாப்பிட்றீங்க. நானும் ஒரு தட்டை எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு பார்க்க ஒரே ஒரு பருக்கை கூட இல்லை, ஒரு பருக்கை கூட எனக்கு இல்லை. நான் சொல்கிறேன் கனவுலையே, என்ன எனக்கு மட்டும் சாப்பாடு இல்லை அப்படின்ட்டு நினச்சிட்டு பதறி பதறிட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டேன். கனவுல எந்திரிச்சு நெசமாகவே எந்திரிச்சு உட்காந்தேன். என்னப்பா இது, எனக்கு எனக்கு மட்டும் இல்லையே, எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டுறாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்னோடு பேசினார். என்ன பேசினார் அப்படின்னா, அந்த விடிய காலத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே நானோ செல்வியோ ஜெயா அந்த பொண்ணோ ரமணி வடிவக்கா எல்லாருமே ஒரே ஓட்டம்தான். சும்மா தெருவில் கண்ட ஆட்கள் போகிற ஆட்கள் எல்லாமே அப்படி நடந்த நாட்கள். ஏசப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய அந்த அண்டா வந்து யாருது? கர்த்தருடையது. அதில் இருக்கிற உணவு யாருடையது? கர்த்தருடைய வார்த்தை. எல்லாம் நீ என்ன செய்கிற, அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க. உனக்குன்னு இல்லை அப்படின்னா நீ உனக்குன்னு ஏன் சமூகத்தில் என்ன செய்யலை, வார்த்தையை கேட்கல. நீ உட்கார்ந்து என்னுடைய சமூகத்தில் சார்ஜர் எடுக்கலை. ஒரு செல்லு சார்ஜரே இல்லை அப்படின்னா என்ன ஆயிரும் உங்களுக்கு தெரியும், சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், ஒன்றுமே செய்யவே முடியாது. அதே போல் நீ வந்து என்னுடைய சமூகத்தில் உட்கார்ந்து என்ன செய்யணும், வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய பிரசன்னத்தில் நீ இருக்க வேண்டும், என்னோடு பேசுவதற்கு நீ உட்கார வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசினாங்க. நாங்கள் மேலே மாடியில் படுத்திருந்த பிள்ளைகள் எல்லாரும் அப்படி நான் கீழே வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்தேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து நம்மளும் என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். அன்றைக்கி ஒரு பத்திரிகையை படிச்சு, ஒரு புக்கு, அந்த புக்கில் என்ன செய்கிறாங்க எழுதியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய ஊழியக்காரங்க செய்தி எடுக்கையும் குறிப்பு எடுக்கையும் செய்தி எடுக்கையுமே தங்களுடைய நேரங்களை போக்கிக்கொண்டே இருக்காங்க. அவங்க ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அந்த பிரசன்ஸை எடுக்கிறதுல ரொம்ப குறைவாக இருக்கின்றார்கள். செய்தி கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் படித்து ஒரு மாதம் கூட இருக்கு அந்த புக்கில். அந்த குறிப்பெடுக்கணும் செய்தி எடுக்கணுங்கிறதான் இரவு பகலும் கூடிய எண்ணமாக இருக்கே ஒழிய, தன்னுடைய ஆத்மா வாடி வதங்கி இருக்கிறது, அதற்கு தேவையான உணவை வசனத்தை பிரசன்னத்தை உட்கொள்ள அநேகருக்கு நேரமே இல்லை. ஊழியம் செய்து கொண்டே இருக்கின்றார்களே ஒழிய தாங்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தனக்கு தேவையான தன்னுடைய பிள்ளைகளுக்கு கணவனுக்கு மனைவிக்கு எடுக்க வேண்டிய நேரங்களை தேவ சமூகத்திலே செயல்படவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது. அதுவும் எனக்கு சரியாக இருந்துச்சு. இந்த கனவு கண்டதில் இருந்து இப்போ அந்த ப்ரேயருக்கு நான் வர்றதுக்கு முன்னால் ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு அரை மணி நேரம் கிட்டக்க, மற்றபடி நம்ம நான் நேற்று நைட்டு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் ஒரு அரை மணி நேரமாவது ஆண்டவர் சமூகத்தில் இதுக்குன்னு ஸ்பெஷலாக உட்காந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்திருக்கு தேவனுடைய பெரிதான கிருபையினால். முன்பு உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பார்க்க வேண்டும். அதான் அந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். முப்பதாவது வசனத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மனுஷன் கட்டத்தோட ஒரு கோபுரம் கட்டணும்னு நினைக்கிறான், அவன் அதை சரியாமல் கெட்டாமல் போனால், முப்பதுல என்ன சொல்வாங்க அப்படின்னா, இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ. ஒரு கோபுரம் கட்ட, இல்லை ஒரு வீடு கட்ட, இல்லை ஒரு தொழிற்சாலை எதுவும் கட்டணும்னா முன்பு உட்கார்ந்து இதை இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கால்குலேட் பண்ணுவான், கணக்கு பார்ப்பான், இது நமக்கு எவ்வளவு சரி வரும் அப்படின்னு சொல்லி கணக்கு பார்ப்பான், பாராமல் இருப்பானோ. இல்லாட்டா எல்லாரும் என்ன செய்வாங்க, நம்ம தொடங்கினா கெட்ட முடியலன்னு பரியாசம் பண்ணுவார்கள். அதே போல் அருமையானவர்களை, இன்றைக்கு நம்ம தேவ சமூகத்தில் நம்ம உட்கார்ந்து நம்முடைய குடும்ப காரியங்களுக்காக, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நான் எந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள நெருங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இயேசுவுக்காக நான் என்னெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றேன், அப்படியான எண்ணங்களை நாம் தேவ சமூகத்திலே உட்கார வேண்டும். நம்ம நீங்கள் இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எத்தனை மீட்டிங்கில் நீங்கள் அட்டன் பண்ணாலும் உங்களுடைய தனி ஜெபம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம தேவ சமூகத்தில் உட்காரும் போது தான் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய தவறுகள் நமக்கு வெளிப்படும், நம்முடைய குறைகள் நமக்கு வெளிப்படும். இல்லை நம்ம ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நமக்கு தோணும், இல்லை நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும்னு ஒரு பாரம் வரும், இல்லை கர்த்தர் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதை நமக்கு கற்றுத் தருவார், நம்மோடு நம்மோடு ஒரு போதிப்பார். அதுக்கு அவர் ஆசையாக இருக்கின்றார், என் முன்னால் உட்காரு அப்படின்னு. ஒரு கணவன் மனைவியில் அவங்க சொல்லுவாங்க, அந்த மனைவி கணவன் சொன்னாங்க, ஏன் நான் இவ கூட இருக்கணும்னே நினைக்கா, வேலை பார்க்க வேண்டாமா, ஆஃபீஸில் வேலை எனக்கு நிறையா இருக்குது, நான் வேலை பார்க்க வேண்டாமா, என் கூட இருக்கணும்னு இந்த மனைவி என்னுடைய மனைவி நினைக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு இதே மாதிரி தானே ஆண்டவருக்கும் இருக்கும். நம்ம பிள்ளை சுற்றிக்கிட்டே இருக்குது, எங்கேயோ போய்க்கொண்டே இருக்குது, ஆனால் அமர்ந்து இருக்கவில்லை. நீ முன்பு உட்கார்ந்து உன்னுடைய குடும்ப காரியங்களை நாம் அமர்ந்து இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒருவேளை நீங்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னா சொல்லலை, ஆனால் கர்த்தர் எனக்கு வந்து அங்கே என் மகன் வீட்டில் உட்காந்துருந்தேன், மூணாம் எத் எத்தனாம் தேதியோ அந்த செய்தி எனக்கு கொடுத்தாங்க ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால். அதனால் அருமையானவர்களே, நீங்கள் உட்கார்ந்து ஒரு துணி துவைக்கிறதுக்கு முன்னாலெல்லாம் என்ன செய்வோம், ஒரு பலகையை போட்டு அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஒரு துணியை விரித்து, ஃபஸ்ட்டு சில பேர் என்ன செய்வாங்க, ஹார்டான போர்வையை விரிப்பாங்க. அதுக்கு மேலே தான் ஷர்ட்டோ மற்ற ட்ரெஸ்ஸோ போட்டு சோப் போட்டு ப்ரெஸ் போட்டு உட்காந்து காலை நீட்டி துவைச்சி எடுப்பாங்க. அந்த துணி எப்படி இருக்கும்?
நீட்டாக இருக்கும், எந்த அழுக்கும் இருக்காது, காலரில் எதுலேயுமே இருக்காது. ஏன்னா அதுக்கு செல்லும் செலவு நேரங்கள் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இப்போ அப்படிலாம் என்ன செய்யலை, இல்லை. அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உட்கார்ந்து இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நீங்கள் இனிமே அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? ஏதோ சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்தோத்திரம், சில பேர் ஆயிரம் ஸ்தோத்திரம் அப்படி மட்டும் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்படிலாம் அது நீங்கள் செய்யுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் கிறிஸ்துக்குள்ளாக நாம் போக வேண்டும், கிறிஸ்து நமக்குள்ளாக வர வேண்டும். ஒரு நாள் ஒரு சாட்சி கேட்டேன். அவங்க வந்து விடிய காலம் உட்காந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது அப்படியே ஆண்டவர் ஆவிக்குள்ளே அப்படியே பிடிச்சாங்களாமா. அப்படியே பிடிக்கும்போது ஆண்டவருடைய அந்த சரீரத்தை அப்படி கெட்டி பிடிக்கும்போது அவருடைய எலும்பு கூட இவங்க கையில் பட்ட மாதிரி இருந்துச்சாம். எப்படி இருந்திருக்கு பாருங்க. இப்போ உங்களை நான் இப்படியாக அரவணைக்கும் போது உங்கள் எலும்புல கூட என் கை பட்டுட்டு அப்படின்னு அப்படியே துடிச்சிட்டாங்களா அந்த ப்ரெசன்ஸில். அப்படியான அனுபவம் எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்கிறதுக்கு வலிமை உள்ளவராக, வாஞ்சை உள்ளவராக இருக்கின்றார். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நான் இந்த சுத்தங்கிற ஒன்றை பற்றி ஒரு இது சொல்கிறேன். சுத்தம், வீட்டை சுத்தம் பண்ணணும், பீரோவில் சுத்தம் பண்ண நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் நேரம் எல்லாமே அவுட்டு தான். உண்மையா இல்லையா? அதிக நேரம் சுத்தம்னு எடுத்தாச்சுன்னா அதுக்கு முடிவே இருக்காது, பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லணும். அதெல்லாம் போட்டுட்டு தேவ சமூகத்தில் எடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய நேரங்களை நீங்கள் உட்கார்ந்து கொடுக்கும்போது நிறைய காரியங்களை உங்களுக்கு கர்த்தர் கற்றுத் தருவார். இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்தால் போதும், இதில் நம்ம தவறி இருக்கோம் மன்னிப்பு கேட்கணும், இதில் நம்ம கரெக்டாக இருந்திருக்கோம் பரவாயில்ல காட் கிரேஸு நடத்திருக்காரு, இந்த காரியத்தை எனக்கு கற்றுத்தந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் நம்மை மாற்றுவார். முன்பு உட்கார்ந்து பார்த்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை யாரும் பரியாசம் பண்ண மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும். நம்மளே நம்ம சரி பண்ணவும் எப்படி இருக்கும், சரியாக இருக்கும். நாம் நானும் தவறலாம், நம்மள நம்மளும் தவறலாம். அந்த தவறை காட்டுவது எந்த இடம்? தேவ சமூகம்தான். அங்கே உட்கார்ந்து இருக்கும்போது எப்படியாவது தேவன் நமக்கு அதை காட்டுவார். ஏனென்றால் நீங்கள் இயேசுக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிறீர்கள். சகரியாவில் இதில் ஒரு வசனம் உண்டு, அவர் முன்பு உட்கார்ந்து வெள்ளியை சுத்திகரிக்கிறது போல அவர் அந்த களிமண்ணை அதிலிருந்து என்ன செய்வார்? களிம்பை நீக்குவார். அடுத்த வசனம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஒன்று, அன்றியும் ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோட யுத்தம் செய்ய போகிற போது தன்மேல் இருபதினாயிரம் சேவகரோட வருகிற அவனை தான் பதினாயிரம் சேவகரோட வருகிற அவனை தான் பதினாயிரம் சேவகரை கொண்டு எதிர்க்க கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தன்னை எதிர்க்க ஒரு ராஜா வருகிறார், இருபதினாயிரம் போலீஸ்காரர் சேவகரோட மிலிட்ரியோட இருபதினாயிரம் மிலிட்ரியோட வாராரு. ஆனால் இவருக்கு எத்தனை இருக்குது? பதினாறு ஆயிரம் தான் இருக்குது. அப்போ இது இது நம்மளால முடியுமா முடியாதா? இந்த பதினாயிரம் பேரையும் இந்த இருபதினாயிரம் பேர்கிட்ட ஒப்பு கொடுத்து என்னுடைய வீரர்களை நான் இழந்து போகக்கூடாது.
சரியா, இழந்து போகக்கூடாது அப்படின்னு அவன் என்ன செய்வானா, முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானா. உட்கார்ந்து தான் சிட்டம் சிட்டம். சில பேர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், அவங்க நின்றுக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வாய்தாவை போட்டிருக்கு, நின்றுக்கிட்டே பேசுனா என்ன அர்த்தம்? ஒருத்தர் உட்காந்து பேசுறீங்க, ஒருத்தர் நின்றுக்கிட்டே பேசுறீங்க. நின்றுக்கிட்டே பேசுகிறவங்கள உட்கார சொன்னால் உட்காராம நின்றுக்கிட்டே பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
மரியாதை குறைச்சல.
ஆ, இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை
நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அவங்க
இல்லை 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 அப்படி இல்லை. சரி, நான் சொல்லிடுறேன். அதாவது அவங்க சீக்கிரம் போகணும்னு நினைக்காங்க. சீக்கிரம் உட்கார்ந்தா என்ன ஆயிரும்?
போகணும்.
நேரம் ஆயிரும், நேரம் ஆயிரும்.
உட்காந்துருவோம், நேரம்
அதனால நம்ம நின்றுக்கிட்டே என்ன செய்திருவோம், போயிருவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
போயிருவோம்.
உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிற நினைக்கிற நாம் உட்காரவும் வேண்டும். அவன் நினைக்கிறான், இருபதாயிரம் பேர் வாராங்களே, நம்ம நம்மக்கிட்ட பதினாயிரம் பேரையும் நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண. அடுத்த வசனம் வாசிக்க பார்ப்போம். முப்பத்தி கூடாதென்று கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும் போதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கானவைகளை கேட்டுக்கொள்வானே.
கூடாது என்று கண்டால் மற்ற மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கான சமாதானத்துக்கு காணவைகளை கேட்டுக்கொள்வானே.
இப்போ இந்த லூக்கா பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அவன் யோசித்து பார்க்குறான், ஆலோசனை பண்ணினான். தன்னுடைய நண்பர்களை கூப்பிடுகின்றான், தன்னுடைய மிலிட்ரியை கூப்பிடுகிறான். இருபதனாயிரம் பேர் வராங்க, நீங்க பதினாயிரம் தான், முடியுமா முடியாதா அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, முடியாது. இது இருபதனாயிரம் பேர் வருஷம் நிற்கும் நிற்கிறப்ப பன் பதினாறாயிரம் பேரால் நம்மளால முடியாது, வேற ஏதாவது ஐடியா. அப்போ அவன் என்ன செய்தான், முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானா அப்படின்னு லூக்கா பதினாலு முப்பத்தி ஒண்ணுல. அப்போ அவங்கெல்லாம் சொன்ன உடனே கூடாது என்று கண்டான். சரி, இது முடியாத காரியம்தான், அதனால என்ன செய்திடலாம், நம்ம சமாதானத்தை கேட்டுக்கொள்வோம். நம்ம ஆளை அனுப்பி எங்களால் முடியாது, நம்ம சமாதானமாக இருப்போம். இப்போ என்னப்பா, நீ உன் ராஜ்யத்தில் நீ வாழ்ந்துக்கோ, என்னுடைய ராஜ்யத்தில் நான் வாழ்ந்துருக்கேன், நான் உன்னை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டேன். இன்னும் வர நாளில் கூட எனக்கு இன்னும் அதிக சேவகர் கிடைக்கலாம், ஆனாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன். நீ சமாதானமாக இரு, நம்ம ரெண்டு பேரும் சமாதானமாக இருப்போமா என்று சொல்லி அவன் கேட்டுக்கொள்ளாமல் அனுப்பி சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை கேட்டு கேட்பானே. இன்னைக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் சமரசம் எப்பொழுதும் தேவை. சமரசம் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. மனிதன் வாழ்வதே எதுக்கு தான்? சமாதானத்துக்கு தான். ஆதியில் பிறந்த அண்ணன் தம்பி என்னதான் பிரச்சனை தான் ஆக்குனாங்க. ஆனால் நம்ம எதுக்காக எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்மெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தான். அதனால் ஆண்டவர் சமரசம் பண்ணக்கூடியவங்களாக நானும் இருக்க வேண்டும், நீங்களும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நமக்கு தேவன் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதத்தை தானாக வந்துடும். நீங்கள் அதை மட்டும் என்றைக்குமே நினச்சிக்கோங்க, ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். அப்படியே சமூகத்தில் உட்கார்ந்து அவரை நம்ம இப்போ ஆராதனையில் எப்படி கொஞ்ச நேரம் நாள் எல்லாரும் நல்லா உண்மையாக ஆராதிச்சிங்க.
அப்போ அப்படி ஆராதிக்கும் போது நமக்கு தேவையானதை தருவார். நம்ம வீட்டுக்கு ஏற்ற விட்டு அவங்க கலன் இருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு கிளி இருக்குது பார்த்துக்கோங்க. அவங்க கணவர் வந்து எப்பவும் அந்த கிளிகிட்ட அடிக்கடி ரொம்ப பேசிகிட்டே இருப்பாங்க, சத்தமே இருக்காது, அந்த கிளி எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாது. அப்போ நான் நினைப்பேன், நல்லா வளர்க்காங்க, நல்லா பேசுகிறாங்க, எப்பவும் நீட்டாக அப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். இன்றைக்கி பாருங்கள், மதியம் போல் ஒரு புறா, பெரிய புறா வந்து அவங்க வீட்டுக்கு அடுத்த கிளாஸ் சைடில் ஒரு பெரிய புறா வந்து விழுந்துட்டு, விழுந்த உடனே நான் அதை பார்த்துட்டேன். பார்த்த உடனே அது எந்திக்க முடியல. அதனால் உடனே வேகமாக போனேன். இந்த பூனை, இந்த இது விழுந்ததை பார்த்த உடனே ஒரு பெரிய கருப்பு பூனை வேகமாக ஓடி வருது. எதுக்கு? இந்த புறாவை எடுக்கிறதுக்கு. நான் உடனே டக்குன்னு இயேசுவ கிருபையினால ஓடி போய் அதை பூனையை மறித்து அதை விரட்டி விட்டுட்டு உங்களை கூப்பிட்டேன். அவங்க வந்து எடுத்தாங்க. அதை கொஞ்சம் வாமிட் பண்ணிச்சு. எது என்னதுன்னு தெரியல. சில பேர் எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே சொன்னாங்க, பாய்சன் வச்சுருப்பாங்க போல, தின்னுட்டு போல டெத் ஆயிரும், கண்ணு இதாகிட்டு கொண்டு வெளியே போடுங்க அப்படின்னு. நான் சே வேண்டாம், காக்கா தூக்கிட்டு போயிடும், ஒன்றுக்கா போயிடும், கலை நீங்கள் ஏதாவது பண்ணுங்கம்மா அப்படின்னு. அது கொஞ்ச நேரம் வச்சு வச்சு தொண்டையெல்லாம் தடவிக்கிட்டே விட்டோன்னே கொஞ்ச நேரத்தில் நல்லா க்யூர் ஆகி நல்லா கண்ணு நல்லா திறந்து நல்லா ஆக்டிவ் ஆகிட்டு உடனே எனக்கு அப்போ நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னேன். அதனால சரின்னு சொல்லிவிட்டு உடனே என்ன செய்தாங்க, ஒரு கூண்டுக்குள்ளே சூப்பராக போட்டு அது ஜம்முன்னு இருக்குது. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி பேடை வளர்க்குறீங்க, இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாரேன்னு சொல்லி ஆண்டவர் அதை கொண்டு கொடுத்துருக்காரு. இப்படி தான் அவங்க மகனுக்கும் மருமக வருவான்னு நான் வீட்டுக்குள்ளே போய் நினச்சேன். அந்த நேரம் சொல்லலை, அந்த புறா நல்லா இருந்துச்சு. இப்போ நான் நினைக்கிறேன், நமக்கு எது வரணுமோ அது தானாகவே வரும் வரும். அவங்க அவங்க இந்த வளர்க்குறதுக்குரிய கேரக்டர் அவங்ககிட்ட இருக்குது, திறமை இருக்குது. உங்ககிட்டயும் அப்படிப்பட்ட திறமைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவன் தானாக தரும், தானாக வரும். நம்ம உட்கார்ந்து இருக்க வேண்டும். இன்றைக்கு அருமையானவர்களே, நம்ம இந்த செய்தியை நான் முடிக்க போகிறேன். தேவ சமூகத்தில் கொஞ்சம் நீங்கள் அமர்ந்திருங்க. ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரு, என்னோடு நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. இதில் அடுத்த வசனம், அப்படியே உங்களில் எவனாகிலும் முப்பத்தி மூணு தனக்கு உண்டானவைகளெல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீசனாய் இருக்க மாட்டான். அது எதுக்கு சொல்கிறார் அப்படின்னா, அந்த உட்கார்றது தான். எல்லாவற்றையும் வெறுத்து அப்படியே பாதத்தில் உட்கார்ந்து, உட்கார்ந்துங்கிறது என்பதுன்னு நான் ஆண்டவர்கிட்ட அர்த்தம் கேட்கும்போது கருத்து, என்னது கருத்தாய் உட்கார்றது. நீ ஒரு ஜெபம் பண்ண ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கட்டுங்கன்னா ஆயிரம் யோசனை வரும் தெரியுமா? அந்த வேலை கிடக்கு, இந்த வேலை கிடக்கு, இன்னைக்கு அவங்ககிட்ட போகணும்னு நினச்சேன், இவங்ககிட்ட ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், அன்றைக்கே மிஸ்டு கால் கிடந்து இன்னும் நம்ம பேசலை, இந்த வேலை பெண்டிங்கில் இருக்குது, அது இதுன்ட்டு ஆயிரமான எண்ணங்கள் அப்போந்தான் வரும். அப்போ நம்ம அதை அதெல்லாம் இல்லாமல் எனக்கு இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருத்தாய் ஜெபிப்பது தான் உட்கார்ந்து என்பது. உட்கார்ந்து என்பது முத கஷ்டமாக தெரியும். அரை மணி நேரம் நாளாக ஆ ஆரம்பத்தில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஆரம்பத்தில் பெரிய கிளாக் உண்டு அத்தை வீட்டில். அந்த கிளாக் மணி கிளாக் அந்த இதுக்கு நேரம் கீழே உட்காந்துருப்பேன். பெரிய முள்ளு ரெண்டில் இருக்குது, பத்தில் வர வரைக்கும் உட்காந்துட வேண்டியதான் அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே ஸ்தோத்திரம் அப்படிலாம் ஜெபம் பண்ண தெரியாது, சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பண்ண மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அடடா, திருப்பி உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்தோத்திரம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். மீட்டிங்லாம் எங்கேயுமே விட மாட்டாங்க அந்த நாட்களில். பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்.
ஆக நான் எந்திக்கவே மாட்டேன். எனக்கு பெரிய மொழி எட்டில் வர வரைக்கும் சொன்னது சொன்னது தான். உட்கார்ந்து காலை நீட்டி அதை நீட்டி அப்படியே உட்காந்து ஸ்தோத்திரம் நன்றி ஆண்டவர் இரக்கமாயிரும் என்னோடு பேசுங்க அப்படியா இதே இதையே சொல்லி சொல்லி இப்போ எத்தனை மணி நேரம் உட்கார்ந்தாலும் எப்படி தான் இருக்கும், நமக்கு அது கஷ்டமாகவே தெரியாது. அதில் உட்கார்ந்து நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு என்ன செய்வார்? கண்டிப்பாக உதவி செய்வார், உங்களை வழி நடத்துவார். இன்றையில இருந்து எந்த ஒரு காரியம்னாலும் நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு ஐடியாக்கள் கிடைக்கும், உங்களுக்கு வெளிப்படுத்துவார் ஆண்டவர். எதை எப்படி செய்யணும், இன்னைக்கு நீ இதை தப்பு பண்ணிட்ட, இன்னைக்கு இதை நீ செய்தது கரெக்டு தான், இன்னும் ஞானமாக இருந்துட்ட பரவாயில்ல, இன்னும் நீ செய், இன்னும் உன் கூட இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். செய்திக்கு தலைப்பு என்ன கொடுக்க அப்படின்னா, முன்பு உட்கார்ந்து. நீங்கள் செய்வீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு கர்த்தர் கற்றுத் தருவார். உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற நேரம் அதுவாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ உட்கார்ந்துட்டீங்களோ அமர்ந்து, அது நீங்கள் கீழே தான் உட்காரணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எதில் உட்கார முடியுமோ உட்கார்ந்து ஒருமனப்படுத்தி கருத்தாக கேட்கும்போது ஜெபம் கண்டிப்பாக கேட்கப்படும். நல்ல ஐடியா கொடுப்பாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க, வாக்குத்தத்தத்தை கொடுப்பாங்க, உங்களை ஆசீர்வதிப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.